ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
அன்று காஞ்சியில் என்ன நடந்தது? கண்ணீர் வற்றாமல் வடிய வழக்கமாக ஏகாதசி உபவாசம் முதல் நாள் அருகில் இருந்த ஒருவர் சொல்கிறார், பெரியவா கொஞ்சம் கஞ்சியாவது பருகணும், ராத்திரி பூரா உடம்பிலே ட்ரிப்ஸ் ஏற்றி இருக்கு. அவருக்கு கொஞ்சம் நாளாகவே தேகநிலை சரியில்லை. அருகிலேயே தொண்டர்கள் படுத்திருந்தார்கள். கையில் ட்ரிப்ஸ் ஏற்றியதால் நான் அவர் கையை பிடித்து கொண்டே இருந்தேன். டாக்டர்கள் அருகிலேயே இருந்தார்கள். அடுத்த நாள் துவாதசி, ஜென்ம நட்சத்திரம் வேறு. காலை 3 மணிக்கே முழிப்பு கொடுத்து விட்டது. முதல் நாள் நடந்தது எதுவுமே நடக்காதது போல அவர் சுறுசுறுப்பாக இருந்தார். குரல் ஈனஸ்வரமாக இல்லை, உரத்த குரல். வழக்கம் போல எல்லோரையும் பேர் சொல்லி அழைக்க நினைவு ஆற்றல் மங்கவில்லை. பசிக்கிறதுடா, கொஞ்சம் கஞ்சி உள்ளே சென்றது. பூஜ்ய ஜெயேந்திரர் பெங்களூர் ஹரியோடு வந்தார். நமஸ்கரித்தார். பூஜை பண்ணியாச்சா? இனிமேதான் ஆரம்பிக்கப் போறேன் ஜெயேந்திரர். பூஜையை விடப்படாது. பெங்களூர் ஹரி கையில் வெள்ளி பாதுகைகள், அதோடு மகா பெரியவாளின் அப்பா அம்மா படம். பாதுகைகளை பாதங்களில் நுழைக்கிறார் பெரியவாள். படத்தில் இருக்கும் பெற்றோரை அடையாளம் காண இயலவில்லை. படிக்கும் கண்ணாடியை கழற்றிவிட்டு வழக்கமான பார்வை கண்ணாடியை அணிவித்தார்கள். பெற்றோர் படத்தை கண்ணருகே வைத்து தரிசித்தார். தன்னோடு அணைத்து கொண்டார். பாதுகை எங்கே? பெரியவா பாதங்களிலேயே இருக்கு. கால் விரல்களால் பாதுகையை கெட்டியாக இறுக்கிக் கொண்டார். ஹரி நமஸ்கரித்து விடை பெறுகிறார். பெரியவா தனது கைகளால் பாதுகையை கழற்றி அவர் கைகளில் அளிக்கிறார். பெற்றோர் போட்டோவையும் அவரிடமே திரும்பத் தருகிறார். இவை இரண்டுமே பெரியவா ஜென்மஸ்தலமாகிய ஈச்சங்குடிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே பூஜா கிரகத்தில் ஸ்தாபிதம் செய்யப்பட்டது. பின்னாளில் ஜெயேந்திரர் பூஜை முடிந்து திரும்பினார். பெரியவாளிடம் உத்தரவு வாங்கி கொண்டு அவரும் விஜயேந்திரரும் ஹிந்து மிஷன் மீட்டிங்குக்கு புறப்பட்டார்கள். ஸ்நானம் முடிந்து சாய்வு நாற்காலியில் அமர்ந்து தரிசனம் தந்தார். அனுஷம் என்பதால் பெரிய கூட்டம். பிரதோஷமாமா அவர் மனைவி மெச்சேரி பட்டு சாஸ்திரிகள் அனுஷ பிரசாதம் அளித்தனர். தீர்த்தத்தை தனது சிரசில் பிரதோஷணம் பண்ணி கொண்டார். விபூதியை நெற்றியில் அணிந்தார். சங்கர ஜெயந்தி ஏற்பாடுகள் எப்படி நடக்கிறது? பெரியவா அனுகிரகத்திலே எல்லாம் நன்னா நடக்கிறது. மெச்சேரி பட்டு சாஸ்திரிகள்.
இந்த செய்தியை சொல்பவர் துவாதசி ஆகாரத்தை பெரியவாளுக்கு ஸ்ரீகண்டனோடு சேர்த்து தயார் செய்தவர். பெரியவா திருப்தியாக பிட்சை எடுத்துக்கொண்டு மற்றவர்களை எல்லாம் பார்த்து, எல்லோரும் நன்றாக சாப்பிட்டீர்களா என வினவுகிறார். கழிவறைக்கு செல்ல வேண்டும் என்றதால் வைத்தா அரக்கோணம் பாலு இருவரும் கால்களை பிடித்து கொள்ள பாலு தோள்களை தாங்கியவாறு தூக்கி செல்கிறார்கள். உட்கார வைக்கும் பொழுது கால்களை உதறுகிறார். மூன்று பேரும் விழுகிறார்கள். அமர்ந்த நிலையில் சித்தி அடைந்தார் மகா பெரியவா. இனி அவர் இல்லை. மகா பெரியவா சித்தி அடைந்துட்டா என ஊர்ஜிதம் செய்தார்கள். செய்தி பறந்தது. உலகத்தில் அவரை அறிந்து தெரிந்த பக்தர்கள் அனைவரும் வினாடிகளில் அதை கேட்டு அதிர்ந்தனர். எல்லோராலும் விரும்பப்பட்ட மதிக்கப்பட்ட மகாத்மா அல்லவா? பிரதோஷகாலம், அனுஷம், துவாதசி, கிருஷ்ணபட்சம், உத்தராயண புண்ணியகாலம், சந்நியாசிக்கான அந்திம கிரியைகள் நடந்து சமாதி அதிஷ்டானம் எழும்பியது. எல்லாம் தான் நாம் அப்புறம் அறிந்தோமே.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.